வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல்மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் அமையப்பெற்ற மூன்றாவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல் மற்றும் எழுவாய் மாற்றம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்குது புள்ளியை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் பொதுவான வினாக்கள், கேத்திரகணித வினாக்களை தவிர மற்ற அனைத்து வினாக்களும் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தலாக்கி இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் மறக்காமல் கொமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கூடுதலான புள்ளிகள் பார்க்குறதோடு சரி, அந்த கொமெண்ட் பாக்ஸை பார்க்குறதும் இல்லை, பதிவிடுறதும் இல்லை. அதை அப்படி இல்லாமல் நீங்கள் எத்தனை பார்த்துருக்குறீங்களா, அது உங்களுக்கு பயன்பெற்றிருக்காண்டா தான் அடுத்தடுத்த வீடியோவை நாங்கள் போடையிலும். ஸோ கட்டாயம் அது என்னுடைய வீடியோ மட்டும் இல்லை பிள்ளைய, நீங்கள் யார்கிட்ட வீடியோ பார்த்து உங்களை பயனுள்ளதாக உணர்ந்தீங்களோ அந்த வீடியோக்கு கீழே குறைஞ்சபட்சம் கருத்தையாவது கட்டாயம் பதிவிடுங்க. அப்போ தான் மற்ற பிள்ளைகளுக்கும் அது வந்து சென்றடையக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் தரம் பத்து பதினொன்று வகுப்புகளுக்கான சூம் மூலமான கணித வகுப்பு தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. மிகவும் பயனுள்ள வகுப்பு. இப்போ எல்லாருக்கும் பயனு பயனுள்ள வகுப்பாக இருக்குமோன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. ஆனால் நீங்கள் இணைஞ்சு பாருங்க, கட்டாயம் நீங்கள் வந்து இதை பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய பிள்ளை. ஏனென்றால் யூடியூப்பில் வீடியோ பார்க்குற பிள்ளைகளால் கட்டாயம் இதை பயனுள்ளதாக இந்த வகுப்பை வந்து பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய பிள்ளை இணைந்து பாருங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். ஒவ்வொரு பாடப்பரப்பும் மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கலந்துரையாடப்படும். அதோடு உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவே கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை கொஞ்சம் பெருசு, கட்டாயம் இதை வந்து சூம் மூலமான வகுப்பில் தான் கலந்துரையாடணும். வகுப்பில் கலந்துரையாடுறது உங்களுக்கு மட்டுமில்லை மற்ற பிள்ளைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்குமெண்டா கட்டாயம் உங்களோட அதை வந்து வகுப்பில் கதைப்பேன். அது உங்களை மாதிரி இருக்கிற மற்ற பிள்ளைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அனைத்து மாணவர்களுக்கும் அந்த விடயங்கள் எங்களோட குழுக்களில் இருக்கிற அந்த சூமில் இல்லை இணைந்து கொள்கிற அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த வகுப்பு வந்து பிரயோசனமாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்ன கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட இந்த குழுக்களில் இரு பதிவிடுற விடயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க, அதில் எந்த சிரமமும் இல்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்து சார் இந்த பேப்பரை தாங்கோ அந்த பேப்பரை தாங்கோ இந்த கேள்விக்கு விளக்கம் கொடுங்கோண்டு அந்த என்னுடைய சூமில் கேட்காத பிள்ளைகளுக்கு என்னால் உண்மையாக ஹெல்ப் பண்ண முடியாத சூழலில் இருக்கிறேன். ஏன்னா எனக்கும் ஒரு வருமானம் வேணும். அந்த அடிப்படையில் சூமில் கலந் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக நான் எந்த பேப்பர் கேட்டாலும் நான் எடுத்து கொடுக்குறேன். நான் இல்லைண்டு இல்லை, ஏன்னா அது என்னுடைய கடமைப்பாடு. என்ன அந்த பிள்ளை என்ன நம்பி வந்துட்டு கட்டாயம் அந்த பிள்ளைக்கு தேவையான விடயத்தை என்னால் இயலுமான விடயத்தை நான் செய்து கொடுக்கணும். ஆனால் வேறு ஒரு ஆள்கிட்ட வகுப்புக்கு போகிறது, ஆனால் என்னிட்ட வந்து தான் டவுட்டை கேட்குறது அப்படின்னு இருக்கிறது சரியில்லை. அந்த அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஆசிரியர்கிட்ட டவுட்டை கேளுங்க. யூடியூப்பில் டவு சந்தேகங்கள் இருக்கிற வீடியோ இந்த சந்தேகங்களை கிளியர் பண்ணி தரேன் பிள்ளைகள். அதை நீங்கள் அப்படியே யூடியூப்பை பார்த்து கிளியர் ஆகுங்க. அதில் எனக்கு ஒரு விதமான கட்டணம் தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஹெல்ப் வேணுமென்னா நீங்கள் உங்கள் கட்டணம் கட்டி எங்கே வகுப்புக்கு போகிறீங்களோ அவர்கிட்ட கேளுங்க. அதை விட்டுட்டு என்ன வந்து கஷ்டப்படுத்தாங்க. என்னட்ட வர்றதுன்னா என்னுடைய வகுப்புக்கு இணைந்து கொள்ளுங்க. கட்டாயம் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கைட் பண்ணி உங்களை மிகவும் தெளிவான முறையில் கணிதம் புரிதலோட கற்றுக்கொள்றதுக்கு கட்டாயம் உதவியாக இருப்பேன். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
மூன்றாவது கேள்வி உங்களுக்கு தெரியும், அது ஒருங்கமை சமன்பாட்டிலேருந்து வந்திருக்கு. ஒருங்கமை சமன்பாட்டு தொடர்பான கேள்வியை நாங்கள் வாசிக்கிறதுக்கு முன்னுக்கு அதை வாசிக்கத்தான் போறோம், முழுமையாக வாசிக்கத்தான் வேணும். இந்த எந்த கேள்வியா இருந்தாலும் முக்கியமான பாயிண்ட் வரும்போது ஒருக்கா அதுக்கு கீழே கோடு கீறுங்கோ. அப்ப நாங்கள் அதை வந்து திரும்ப ஆழமாக கவனிப்போம். பொதுவாக ரெண்டு தெரியாக்கணியன் ரெண்டு சமன்பாடு, அது ஓயலுக்கு வந்தாலும் அதே தான். இப்போ நீங்கள் பத்தாம் ஆண்டுல படித்த ஒருங்கமை சமன்பாடு தான் ஓலெவலுக்கும் வரும். ஓலெவல் பதினோராம் ஆண்டுலேயே நாங்கள் ஒரு ஒருங்கமை சமன்பாடு படிப்போம். ஆனா பெருசா வந்து அது வந்து ஃபைனல் எக்ஸாமுக்கு வர்றது குறைவு. எங்களுக்கு இருக்கிற மாதிரி அது பதினோராம் ஆண்டுல அப்ப என்ன படிப்போம் அப்படின்னா பின்னங்கள், குணகங்கள் பின்னங்களாக இருக்கிற மாதிரி சமன்பாடு வரும். அதுக்கும் ஒரு சின்ன விஷயம்தான், பின்னம் இருக்கிறது வந்தா பின்னம் இல்லாததாக மிக இலகுவாக மாற்றுவோம். பதினொன்னுல படிப்போம். ஏ பார்ட் பி பார்ட்னு வந்திருக்கு. ஏன்னா ஒருங்கமை சமன்பாடு ஏழு மார்க்ஸுக்குரியது, அங்கால ஒரு மூன்று மார்க்ஸுக்கு ஒரு எழுவாய் மாற்ற கேள்வி வந்திருக்கு. ஏதாவது ஒரு அட்சர கணித கேள்வி வரும். இப்ப அட்சர கணித பின்ன கூட்டல், அதாவது பகுதி ஒன்றுக்கு வர முடியாத காரணிப்படுத்தி பகுதி பொமசிகான்ற மாதிரி இருக்கிற அட்சர கணித பின்ன கூட்டல் கழித்தல், ஆஹ் இல்லையண்டா சமநிலை தீர்த்தல், அப்படி ஏதாவது ஒரு அட்சர கணித கேள்வி எங்களுக்கு பி பார்ட்டா வரலாம். சில நேரம் அது ஏ பார்ட்டாவும் இது பி பார்ட்டாவும் இருக்கலாம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏ பகுதி பூச்செண்டு ஒன்று சிவப்பு நிற ரோயா பூக்கள் மற்றும் மஞ்சள் நிற ரோயா பூக்கள் என மொத்தமாக முப்பது பூக்கள் உண்டு. சிவப்பு நிற ரோயா பூ ஒன்றின் விலை ரூபாய் இருநூற்றி ஐம்பதும் மஞ்சள் நிற ரோயா பூ ஒன்றின் விலை ரூபாய் நூற்றி ஐம்பதும் ஆகும். இவ்வகை பூச்செண்டு ஒன்றின் விலை ரூபாய் ஏழாயிரத்தி சாரி ஐயாயிரத்தி எழுநூறும் ஆகும். மொத்த மொத்த காசு, அதாவது பூச்செண்டுகளுக்கான காசு, பூக்கான காசு. இதுல வந்து மேக்கிங் சார்ஜ் ஒன்று இருக்குமே, அந்த உற்பத்தி செலவு, அது இதில் கருத்துல கொள்ள வேண்டாம். இவ்வகையான பூச்செண்டு ஒன்றின் விலை பூக்களுக்கான பெறுமதியாக நாங்கள் இதை கருதுவோம். அதுல ஒரு சின்ன ஒரு குழப்பம் இருக்கு. இப்படி கொஞ்சம் கூடுதலாக யோசிக்கிற பிள்ளைக்கு இது ஒரு கொஞ்சம் குழப்பமான வசனமாக இருக்கலாம். உம் சிவப்பு நிற ரோயா பூக்களின் எண்ணிக்கை எக்ஸ் எனவும் மஞ்சள் நிற ரோயா பூக்களின் எண்ணிக்கையை ஒய் எனவும் கொண்டு ஒருங்கமை சமன்பாட்டு சோடியை உருவாக்கு. ரைட், நம்ம முதல்ல வினா இலக்கம் எழுதுவோம். இது மிக கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஏ பகுதி என்றதையும் எழுதுவோம். இப்ப ரோமன் இலக்கம் ஒன்றுக்கு வரக்கு முன்னுக்கு நாங்க எடுகோள்களை இதுக்குள்ள திணிச்சிருவோம். என்ன எடுகோள் அப்படி எடுத்துனாங்க அப்படின்னு சொன்னா, சிவப்பு நிறத்துல இருக்கிற ரோஜா எக்ஸ் எண்ணிக்கை, இது எண்ணிக்கையா, எண்ணிக்கை தொடர்பானது, எண்ணிக்கை எக்ஸ். அதே மாதிரி மஞ்சள் நிறத்துல இருக்கிற ரோஜா, மஞ்சள் நிற ரோஜா வை அப்படின்னு சொல்லுவது. முதல் ஒவ்வொரு நாங்கள் எடுகோள்களை வந்து வித்தியாசமா கிடையாக எடுப்போம். கொஞ்சம் சமன்பாடு உருவாக்குறதுக்கு சுகமா இருக்கும், அதுக்காண்டி கிடையா எடுத்திருக்கோம். சரி, என்னன்னு பார்ப்போம். முதலாவது தரவு மொத்த பூக்கள் முப்பது. இது ஒரு தரவு. இதை வச்சு நாங்கள் எப்படி சமன்பாடு உருவாக்கலாம், இது எந்த சமன்பாடு எங்களுக்கு பெற்றுத்தரும்?
ரெண்டையும் கூட்டினா எக்ஸையும் வையையும் கூட்டினா எங்களுக்கு முப்பது வரும். இது எங்களுக்கு இந்த சமன்பாடு உருவாக்குற இடம். ரோமல்லக்கம் ஒன்று ரெண்டு போட்டு இங்க எழுதுவோமா? எக்ஸ் சக வை சமன் முப்பது. இது சமன்பாடு ஒன்று. மிக இலகு என்ன. ரெண்டாவது அந்த மொத்த பெறுமதி சிவப்பு நிற ரோஜா பூ ஒன்று இந்த விலை இருநூற்றி ஐம்பது ரூபாவாம். மஞ்சள் நிற ரோஜா பூ ஒன்றின் விலை ரூபாய் நூற்றி ஐம்பதா. எங்களுக்கு கேட்டது, எங்களுக்கு தந்தது மொத்த பெறுமதி. அந்த எல்லா பூச்செண்டுகளையும் நாங்கள் போட்டு செய்யறதுக்கு எங்களுக்கு வந்த மொத்த பெறுமதி ஐயாயிரத்தி எழுநூறு ரூபா. ஸோ மொத்த பெறுமதிக்கு நாங்கள் சிவப்பு நிற பூக்களுக்காக மொத்தம் எவ்வளவு? இப்போ உதாரணத்துக்கு நாலு சிவப்பு நிற பூக்கள்லாம் அதுல இருக்கு அப்படின்னு வச்சா இருநூற்றி ஐம்பது ரூபா படி நாலு பூக்களுக்கும் ஆயிரம் ரூபா. அப்ப இங்க எக்ஸ் எண்ணிக்கையிலான பூக்களுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபா வீதம் பெருக்கணும். அப்ப என்னடா வரப்போகுது இதுல விட இருநூற்றி ஐம்பது எக்ஸ் எங்களுக்கு சிவப்பு நிற பூக்களுக்கான காசு. அதே மாதிரி மஞ்சள் நிற பூக்களுக்கான காசு நூற்றி ஐம்பது வை. இது ரெண்டையும் கூட்டினா மொத்த பெறுமதி வரும். இதுல மேக்கிங் சார்ஜ் இல்லை, உற்பத்தி செலவு இல்லை என்று எடுத்துக்கொள்வோம். அப்புறம் அதை வேறு எடுத்துக்கொண்டோம்னா எங்களுக்கு வில்லங்கமா போகும். உற்பத்தி செலவு இல்லை என்றால் எங்களுக்கு எவ்வளவு வர போகுது? ஐயாயிரத்தி எழுநூறு என்றது எங்களுக்கு ரெண்டாம் சமன்பாடு. ஆனா நான் இதை ரெண்டாம் சமன்பாடா போட மாட்டேன். நீங்க போடுறேன்னா போடுங்க, பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் பெரிய சமன்பாடு இல்ல. நூற்றி ஐம்பது வை சமன் ஐயாயிரத்தி எழுநூறு, கொஞ்சம் பெரிய சமன்பாடு. இந்த சமன்பாடை நீ இதை நீங்க எடுத்துக்கொள்ளலாம், நான் வேணாம்னு சொல்லல. இதை நீங்க ரெண்டாம் சமன்பாடுன்னு எடுத்துக்கொண்டா இதை நீங்க இருநூற்றி ஐம்பது ஆளையோ இல்ல நூற்றி ஐம்பது ஆளையோ பெருக்கி சமனாக்குறது வந்து கொஞ்சம் பெரிய வேலை. இந்த சமன்பாடை கொஞ்சம் சின்ன நாக்கிலும் சின்ன நாக்கிலும் சின்ன நாக்குவோம். முதல்ல இந்த சமன்பாட்டுல மொத்தம் மூன்று உறுப்பு, ஒன்று ரெண்டு மூன்று. இந்த காசு தொடர்பான கேள்விகளுக்கு இப்படி வருமா? ரைட். ஸோ இந்த மூன்று பேரையும் நான் முதல்ல பத்தால வகுக்கலாம். வேற என்ன பொதுவாக வகுக்கக்கூடியண்டா நான் நினைக்கிறேன் மொத்தமா ஐம்பதாலேயே எல்லாரையும் வகுக்கலாம். எல்லாரையும் ஒரு ஆள் விடாம எல்லா உறுப்பையும் ஐம்பதால வகுத்தா சமன்பாடு சின்னனாகும். இப்பவும் சமனா தான் இருக்கு. ஐம்பதால வகுத்தா முதல் சைவரை வெட்டிட்டு அஞ்சால வெட்டினா அஞ்சு முறை, சைவரை வெட்டிட்டு அஞ்சால வெட்டினா மூன்று முறை, சைவரை வெட்டிட்டு அஞ்சால வெட்டினா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க ஒரு முறை, இங்க ஒரு முறை, ரெண்டு மிச்சம் நாலு. ஸோ இப்போ எனக்கு புதுசா ஒரு சமன்பாடு வருது. அந்த புது சமன்பாடு என்னன்னு சொன்னா அஞ்சு எக்ஸ் சக மூன்று ஒய் சமன் நூற்றி பதினாலு. இதை போடுறேன் ரெண்டாம் சமன்பாடு. நீங்க அதை ரெண்டாம் சமன்பாடு போட்டு செஞ்சிருந்தா ஒரு பிழையும் இல்லைடா. இது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியா இருக்கு இதை சமனாக்கி அங்கால செய்யறதுக்கு. ரைட். இப்ப யாராவது சமனா இருக்கணும். அதான் நாங்க ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல் இங்க நாங்க படிச்சதுலயே தரம் பத்துலயே ரெண்டு முறை இருக்கு. ஒன்றுடா இதுல யாராவது ஒரு ஆளை சமனாக்கி அந்த சமனான ஆளை இல்லாமாக்கி ஒரு தனி அட்சரம், ஏதாவது ஒரு அட்சரத்துல ஒரு எளிய சமன்பாடை உருவாக்குறது. ரெண்டாவது இதுல ஒரு சமன்பாடை எழுவாய் மாற்றம், இந்த சமன்பாடை எழுவாய் மாற்றம் செஞ்சுட்டு மற்ற சமன்பாட்டுல கொண்டே பிரதியிடுறது. பிரதியிடல் மெத்தட் ஒன்றும் இருக்கு. நாங்கள் பிரதியிடல் மெத்தட் பற்றி யோசிக்க தேவையில்லை, அப்படி ஒன்று இருக்கு. தரம் பதினொன்றுக்கு வந்த பிறகு வரைவை பயன்படுத்தியும் ஒருங்கமை சமன்பாடு தீர்ப்போம். நேற்று பதினோராம் ஆண்டு வகுப்புல அதை பற்றி கதைச்சு நாங்க வரைவை பயன்படுத்தியும் ஒருங்கமை சமன்பாடு தீர்ப்போம். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இங்க இந்த கணக்குக்கு நமக்கு தேவையான அறிவு ஈஸியானதும் இலகுவானதும் எது? நம்ம எனக்கு கணக்கு பார்த்துருப்போம், அதுல இருந்து எது இலகுவானது என்று சொன்னா யாராவது ஒரு ஆளை சமனாக்குவோம். இங்க எக்ஸ் சமனோ இல்லை, இங்க ஒரு எக்ஸ், இங்க அஞ்சு எக்ஸ். ஒய் சமனோ, ஒய்யும் சமன். ஓகே, அப்ப நாங்கள் சமனாக்குறதுக்கு என்ன செய்வோம்? எக்ஸையும் சமனாக்கலாம், ஒய்யையும் சமனாக்கலாம், அது உங்களோட விருப்பம். எக்ஸ அதாவது நீங்க வையை சமனாக்குறதுன்னு முடிவெடுத்தீங்கன்னா எக்ஸ் பிளஸ் ஒய் அந்த முதலாவது சமன்பாட்டை மூன்றால பெருக்குவீங்க. ஏன் எக்ஸை சமனாக்குறதுனாலும் ஒரு பிழையும் இல்லைடாவா, வையை சமனாக்குறதுனா மூன்றால பெருக்குவீங்க, அது கொஞ்சம் சுகமா இருக்கும். மூன்று எக்ஸ் சக மூன்று ஒய் சமன் தொண்ணூறு, மூன்றாம் சமன்பாடு. இப்ப இதுல நீங்க வந்து இந்த கோவ கோவையெல்லாம் எழுத தேவையில்லை, நான் சொல்றேன், நீங்க ஒரு கோடை போடுங்க. ரெண்டாம் சமன்பாடுல இருந்து இந்த சமனானால் மூன்று ஒய் அது வேற இல்லாம ஆக்கணும்னா கழிக்கணும். ரெண்டாம் சமன்பாடுல இருந்து மூன்றாம் சமன்பாட்டை கழிக்கணும். ஒருவேளை நீங்க எக்ஸ சமனாக்குறதுக்கு அஞ்சால பெருக்கினாக்களா இருந்தா மூன்றுல இருந்து ரெண்டை கழிக்க வேண்டியிருக்கும், மாறி கழிக்க வேண்டியிருக்கும், கழிக்கலாம், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. அஞ்சு எக்ஸ்ல இருந்து மூன்று எக்ஸ், எக்ஸ் இனத்தை மட்டும் கழி, வை இனத்தை பற்றி யோசிக்க தேவையில்லை. எக்ஸ் இனத்தை கழிச்சா எத்தனை? ரெண்டு எக்ஸ். அதே மாதிரி சக மூன்று வையிலிருந்து சக மூன்று வைய கழிச்சா பூஜ்ஜியம், அவர் இல்லாம போடுவார். இது கொஞ்சம் கவனம். நூத்தி பதினாலுல இருந்து தொண்ணூறை கழிச்சு அஞ்சுல பத்து, அங்கால பதினாலு, இருபத்தி நாலு. ஸோ ரெண்டு எக்ஸ் சமன் இருபத்தி நாலுண்டா எக்ஸை காணணும்டா சமன்பாட்டின் இருபுறமும் ரெண்டால வகுப்ப எக்ஸ் பன்னிரெண்டு. விஷயம் முடிஞ்சு. எக்ஸ் சமன் பன்னிரெண்டு என்ன? எந்த சமன்பாடு ஈஸி? முதலாம் சமன்பாடு தான் ஈஸி. எது? எக்ஸ் சக ஒய் சமன் முப்பது. ஆஹ் முதலாம் சமன்பாடு ஒன்றை போட்டு வட்டம் போட்டா சமன்பாடு ஒன்றில் பிரதியிட பன்னிரெண்டோட வைய கூட்ட முப்பது வரணும். ஸோ வை சமன் முப்பதுல இருந்து பன்னிரெண்டை கழிச்சு விட்டா வை பதினெட்டு. ஆனா கேட்ட கேள்விக்கு இது இல்லை, விட நாங்க விட கொடுக்கணும். ஆகவே சிவப்பு நிறத்திலான ரோஜா பூக்களின் எண்ணிக்கை பன்னிரெண்டும் மஞ்சள் நிறத்திலான ரோஜா பூக்களின் எண்ணிக்கை பதினெட்டும் ஆகும்.
இப்ப அது சரி, எங்களுக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கும், நம்ம சரியா செஞ்சிட்டோமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். நீங்க ரெண்டாம் சமன்பாட்டிலேயோ இல்ல அந்த காசு சம்பந்தமான, ஏன்னா முதல்ல சமன்பாடு பிறகு நாங்கள் காசை வச்சு ஒருக்கா வாய்ப்பு பார்க்கலாம். வாய்ப்பு பார்த்தா சரியா இருக்கும். சரியா இருந்துட்டா நீங்க அதை நம்பிக்கையோட அடுத்த கட்டத்துக்கு வரலாம். ரைட், அவ்வளவுதான் எங்கள்கிட்ட கேட்டது. நான் நினைக்கிறேன் அதுல ரெண்டு பாட்டா கேட்டது கூட நாங்க வேகமா செஞ்சுட்டோம். முதலாவது சமன்பாடு சமன்பாடை உருவாக்குறதோடு சரி, ரோமன் இலக்கம் ரெண்டு தான் தீர்க்க சொன்னது. அப்ப ரெண்டாம் இலக்கம் எங்க போட போறோம்னா தீர்த்த துவங்கின இந்த இடத்துல இருந்து போடுறோம். இதான் ரெண்டாம் கேள்விக்கான விடையா. சரி, இப்ப பி பாட்டுக்கு போவோம். பி பாட்டு ஒரு சூத்திரம் என்ற பாடத்துல இருந்து எழுவாய் மாற்றம். அதாவது இங்க ஆற்ற சூத்திரம் என்றா டி, இதை நீங்க வந்து ஏ லெவல் பிசிக்ஸ்ல படிப்பீங்க. டி என்றது அலைவு காலம் தொடர்பான சூத்திரம். நம்ம சூத்திரம் எழுவாய் மாற்றம் மட்டும்தான் இங்க படிக்கிறோம். சூத்திரம் உருவாக்குறது, இது எந்த சூத்திரம் ஏது சூத்திரம் அதெல்லாம் அங்கே இருக்கட்டும். நாங்கள் இதுல பார்க்க போறது எழுவாய் மாற்றம். எழுவாய் மாற்றம் என்றா இப்ப இந்த சூத்திரம் யாருக்கான சூத்திரம்? டீக்கான சூத்திரம். இதை நாங்கள் எல்லுக்கான சூத்திரமாக மாற்ற போறோம். அவ்வளவுதானே. டி சமன் சூத்திரம், டி சமன் டூ பை வர்க்க மூலத்துக்குள்ள எல்லின் கீழ் ஜி. ஜி என்றது புவியீர்ப்பு, அந்த நீங்க விஞ்ஞானத்துல படிப்பீங்க என்ன புவியீர்ப்பு அதுகள் தானே, நீங்க ஒன்றும் அதை பார்த்து பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த ஆனா இந்த சூத்திரம் உங்களுக்கு ஓ லெவலுக்கு இல்லையா, இந்த ஏ லெவலுக்குள்ள வர்ற சூத்திரமா தான் இருக்கும். ஏன்னா நான் அறிஞ்ச வரைக்கும் நாங்க படிக்க ஏ லெவலுக்குலாம் இருந்தது. சரி, இப்ப நான் இதுல எல்ல எழுவாய் மாற்றம் செய்ய போறேன்னா நம்ம தேட வேண்டியது எல் எத்தனை இடத்துல இருக்குன்னு. ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துலயும் இருக்கலாம். நம்ம எழுவாய் மாற்றம் செய்ய வேண்டிய ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துலயும் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு எஸ் என் சூத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. கூட்டல் விகிதத்தில் எஸ் என் சூத்திரம் எடுத்தீங்கன்னா எஸ் என் சமன் N by two two A plus N minus one into D அப்படின்னு நாங்கள் அந்த சூத்திரமோட சூத்திரம் இருக்கு என்ன எஸ் என்னுக்கான சூத்திரம். ஸோ இந்த இடத்துல என் வந்து இது எஸ் என்ன்றது ஒரு குறியீடு, இதுல இருக்கிற எண்ணை வந்து நாங்கள் தனியாக எடுக்கிறீங்களா, அது எஸ் என் என்ற ஒரு குறியீடு. என் வந்து ரெண்டு இடத்துல இருக்கு. ஸோ இந்த ரெண்டு இடத்துல இருக்கிறத ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும். இந்த சூத்திரம் எழுவாய் மாற்றம் வந்து நமக்கு இல்லை. இந்த சூத்திரம் எழுவாய் மாற்றம் நமக்கு இருக்காது. என்ன அது வர்க்கம் எல்லாம் வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் வர்க்கம் மூலம் அதெல்லாம் செய்யலாம், இல்லைன்னு இல்லை. பட் இந்த சூத்திர எழுவாய் மாற்றம் நமக்கு தேவையில்லை. இந்த சூத்திர எழுவாய் மாற்றத்துக்கு வருவோம். இதுல எல்ல எழுவாய் மாற்றம் செய்யணும். எல் ஒரு இடத்துல தான் இருக்கு, ஆனா இந்த பக்கம் இருக்குது. ஸோ சமன்பாடை முதல்ல திருப்புவோம். ரெண்டு பை வர்க்க மூலத்துக்குள்ள எல்லின் கீழ் ஜி சமன் டி. ரைட், எனக்கு இந்த வர்க்க மூலத்துக்குள்ள இருக்கிற எல்லின் கீழ் ஜி இருக்கட்டும். இந்த டூ பையை அங்கால இருப்போம். இந்த டூ பை இங்க என்ன செஞ்சு கொண்டு இருக்கு? பெருக்கி கொண்டு பெருக்கிட்டு இருக்கிறது அங்கே அனுப்பினா என்ன செய்யும்? பிரிக்கும். அப்ப எல்லின் கீழ் ஜி சமன் டியின் கீழ் டூ பை.
இப்ப இந்த வர்க்க மூலத்தை சமன்பாட்டு இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் அனுப்ப போறேன். எப்படி இப்ப கூட்டல் அங்கால போனா கழித்தலா போதும், பெருக்கல் அங்கால போனா பிரித்தலா போதும், வர்க்கம் அங்கால போனா வர்க்க மூலமா போகும். ஆனா வர்க்கம் போகும்போது பிளஸ் ஓ மைனஸ் சேர்த்து வரும், பிளஸ் ஓர் மைனஸை சேர்த்து கொள்ளணும். ஆனா வர்க்க மூலம் போகும்போது அப்படி இல்லை, வர்க்க மூலம் போகும்போது வர்க்கமா போகும், வர்க்கம் மட்டும்தான் போகும். எல்லின் கீழ் ஜி சமன் டியின் கீழ் டூ பை முழுவதின் வர்க்கம். உதாரணத்துக்கு வர்க்க மூலம் எக்ஸ் இந்த பெருமானம் எங்களுக்கு அஞ்சு அப்படின்னு கேட்டா நாங்கள் எக்ஸ காண்றதுக்கு என்ன செய்வோமோ அதே தான். எக்ஸ காணணும்னா இங்க ஒரு எண்ணு இந்த வர்க்க மூலம் தான் அஞ்சு. சோ அந்த எண் என்ன, இருபத்தஞ்சா இருந்திருக்கணும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா வர்க்க மூலத்தை அங்கால அனுப்புவோம். வர்க்க மூலம் அங்க போகும்போது எக்ஸ் சமன் அஞ்சின் வர்க்கமாக வரும். இப்ப நீங்க கூட்டல் அங்கால போகும்போது கழித்தலா போகுது தானேடா, அதே மாதிரி. ஆனா அங்க என்ன இருக்கோ அவ்வளவுக்கு வரும். இப்ப நாங்கள் இங்க வரும்போது பெருமானம் மட்டும்தான் இருக்கும், ஆனா இங்க இருக்கும்போது கோவையே இருக்குது, அவ்வளவுத்துக்கும் வர்க்கம் வரும். சோ எக்ஸ் வந்து இருபத்தஞ்சாக இருந்தா மட்டும்தான் இருபத்தஞ்சு இந்த வர்க்கம் மூலம் மட்டும்தான் அஞ்சு. ஆனா இப்படி ஒரு கேள்வி இருக்கு. இப்ப இருபத்தஞ்சு இந்த உதாரணத்துக்கு எக்ஸ் சமன் வர்க்க மூலம் இருபத்தி அஞ்சு அப்படின்னு இருந்தா நம்ம எக்ஸ காணணும் என்று சொன்னா வர்க்க மூலத்தை இங்கால அனுப்புவோம். அது ஓகே, நான் மாறி சொல்லிட்டேன், நான் சொல்ல வந்தது வேற. எக்ஸ் வர்க்கம் சமன் இருபத்தி அஞ்சு அப்படி என்று இருக்குன்னு வைப்போமே. எக்ஸ் வர்க்கம் சமன் இருபத்தி அஞ்சு என்று இருந்தா எக்ஸ் என்னன்றதை காண்றதுக்கு இப்படி எப்படி வர்க்க மூலத்தை நான் அங்கால அனுப்பும் போது வர்க்கமாக போச்சுதோ அதே மாதிரி வர்க்கத்தை அங்கால அனுப்பும் போது வர்க்க மூலமாக போகும். ஸோ எக்ஸ் சமன் வர்க்க மூலம் இருபத்தி அஞ்சு. ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு என்னண்டா, வர்க்க மூலம் இருபத்தி அஞ்சு என்றது எங்களுக்கு ஒரே ஒரு விடயம் மட்டும்தான் தரும். அது டெபினிஷன், அது இந்த வரைவிலக்கணம் அப்படித்தான் சொல்லுது பிள்ளைகள். அஞ்சை மட்டும்தான் தரும். சார் மறை அஞ்சு தானே வர மட்டும் நீங்க ஆர்கியூ பண்ண வேண்டாம். அதை பற்றி நான் வகுப்புல கதைச்சிருக்கேன், திரும்ப கதைப்பேன், பதினோராம் ஆண்டுல திரும்ப கதைப்பேன். சோ இது வந்து மறை அஞ்சை தராது, உண்மையா நேர் அஞ்சு மட்டும்தான் வரும். ஆனா உனக்கு தெரியும், உனக்கு தெரியும் மறை அஞ்சு இந்த வர்க்கமும் இருபத்தஞ்சுன்னு தெரியும். அதனாடி இப்ப வர்க்கம் அங்கால போய் வர்க்க மூலம் போடும் போது நாங்க சேர்த்து பிளஸ் ஓர் மைனஸையும் போடணும். அதை வர்ற விட இந்த நேரம் வரும் மறையும் வரும் என்று போடணும். ஆனா இங்க வர்க்க மூலம் போகும்போது அந்த கதை இல்லை. அங்க மைனஸ் இருந்து வர்க்க மூலம் போனாலும் அந்த அங்க போகும்போது வர்க்கமாகத்தான் போகும். அதுல எந்த குழப்பமும் வேண்டாம், சரிதானே? சோ இங்க வர்க்க மூலம் அங்கால போகுது, வர்க்கம் என்று வருது. இப்ப நாங்கள் இதை வர்க்கிக்கலாம், பிராக்கெட் உடைக்கலாம். சில பேர் உடைக்காமலும் செய்வாங்க. நான் பிராக்கெட் உடைக்கிறேன், இங்க உடைக்காமல் செய்தா இருந்தாலும் செய்யலாம் பிள்ளைகள். அதுல ஒரு பிள்ளைல டி வர்க்கம் உள்ள இருக்கிற ஒவ்வொரு தரம் வர்க்கிக்கப்படும். நாலு ரெண்டு இந்த வர்க்கம் நாலு, பை இந்த வர்க்கம் பை வர்க்கம். இந்த ஜி அங்கே அனுப்பினா எல் சமன் பெருக்கும். அப்ப டி வர்க்கத்தின் கீழ் ஃபோர் பை வர்க்கம். இந்த ஜியை வந்து நீங்க பின்னுக்கு பெருக்கலா போடலாம். அந்த பெருக்கலை நீங்க இந்த பக்கத்துல கொண்டு வந்து சேர்த்தும் போடலாம். எப்படி இருந்தாலும் சரி, பிராக்கெட் இருக்கிற மாதிரியே பெருக்கம் பின்னால வந்து ஜி இருந்தாலும் சரி, நீங்க பிராக்கெட் உடைச்சிட்டு போட்டிருந்தாலும் சரி, ரெண்டு விட சரியா இருக்கும். இப்படி போட்ட விடையும் சரி, சில பிள்ளைகள் இப்படியே அது பிராக்கெட்டை உடைக்காமலே இது முழுவதின் வர்க்கம் தர ஜி இல்ல முன்னுக்கு ஜி போட்டிருந்தாலும் இந்த ரெண்டு விடையுமே உங்களுக்கு சரியான விடையாகத்தான் இருக்கும். சரி, புள்ளி திட்டத்தை சொல்றேன் பிள்ளைகள், உங்களுக்கு ஒருங்கமை சமன்பாடு ஏழு மார்க்ஸ், அது வழக்கமான ஏழு மார்க்ஸ். இந்த வருஷம் அந்த ஒருங்கமை சமன்பாடுல அதுக்கு அடுத்த கட்டமா ஒருங்கமை சமன்பாடுலேயே கேள்வியை முடிச்சுட்டாங்க. நீங்க ஒரு ஃபைனல் பேப்பர் பத்தாம் ஆண்டு புள்ளிகள் செய்யலாம். ஒருங்கமை சமன்பாடு பத் ஃபைனல் பேப்பர் நீங்க செய்யலாம், ஓ லெவல் பேப்பர் செய்யலாம். சரி, நீங்க கவனிச்சு கொள்ளுங்கடா. ஒவ்வொரு சமன்பாட்டுக்கும் நீங்க இந்த சமன்பாடே எடுத்திருந்தாலே அந்த ஒரு மார்க்ஸ் வந்திருக்கும். கட்டாயம் இந்த சமன்பாடு தான் இருக்கணும் இல்லை. ஒவ்வொரு புள்ளி எக்ஸை காண்றதுக்கு சமன்பாடை மாற்றம் செஞ்சு எக்ஸோ வையோ ஒவ்வொரு தர காண்றதுக்கும் செய்க வழியோட ரெண்டு புள்ளி, பிரதி இடலுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளியா வைய காண்றதுக்கு ரெண்டு புள்ளி, தீர்வை கொடுக்குறதுக்கு ஒரு புள்ளி. இவ்வளவு ஏழு மார்க்ஸ் கட்டாயம் ஒருங்கமை சமன்பாட்டு கேள்விக்கு இருக்கு. அதுக்கு பிறகு இங்க வந்தோம்னா அழுவாய் மாற்றம், நீங்க டூ பைய போய் இந்த வரி எழுதுனா ஒரு மார்க்ஸ், பிறகு வர்க்கத்தை அங்கால அனுப்பி வர்க்க மூலம் எழுதுனா ஒரு மார்க்ஸ், இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸ். குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை?